வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தொல்பழங்கால வரலாறும் சங்ககால வரலாறும். தொல்பழங்காலம் அப்படின்னா எழுத்து சான்றுகள் கிடைக்காத காலம். அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் பயன்படுத்தின பொருட்களை கொண்டு அவங்களோட வாழ்க்கையை நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய காலம்தான் தொல்பழங்காலம் அப்படின்றது. இந்த தொல்பழங்காலத்தில் வாழ்ந்த மக்கள் இனத்தை நம்ம கற்கால மக்கள் இனம் அப்படின்னு குறிப்பிடுறோம். இந்த மக்களோட வாழ்க்கைக்கு கற்களே பெரிதும் பயன்பட்டதுனால அந்த கற்களையே கருவிகளாக செஞ்சு பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. உலகத்திலேயே தென்னிந்தியாவில் தான் முதன் முதலாக ஆதி மனிதன் தோன்றியதா மானிடவியல் வல்லுநர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. இதற்கான சான்றுகள் பார்த்தோம் அப்படின்னா இங்கே தான் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிய மிக பழமையான கற்பாறை படிவுகள்லாம் காணப்படுது. அந்த ஆதி மனிதர்கள் காடுகளில் கிடைக்கக்கூடிய காய்களையும் கனிகளையும் கிழங்குகளையும் உண்டு வாழ தொடங்கினாங்க. கங்கையாற்று பகுதியும் இமயமலை தொடரும் முன்னாடி ஒரு காலத்தில் கடலுக்குள்ள மூழ்கி இருந்தது அப்படின்றதுக்கான சான்றா இமயமலை தொடரில் அங்கங்கே கடல்வாழ் உயிரினங்களோட எலும்புகள் காணப்படுது. வட இந்தியா கடலுக்குள்ள மூழ்கி கிடந்த அந்த காலத்துல தென்னிந்தியாவானது காடும் மலையும் செறிந்து மக்களினமும் ஏனைய உயிர் வகைகளும் வாழுவதற்கு ஏற்ற இடமா விளங்கிச்சு. தென்னிந்தியாவுக்கு தெற்குல அமைந்திருந்த அந்த நிலப்பரப்பு லெமூரியா கண்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. அந்த லெமூரியா கண்டத்தில் வாழ்ந்த மக்கள் இனத்தை லெமூரி கொள்கையினர் அப்படின்னும் ஆதிக்குடிகள் அப்படின்னும் அழைத்தாங்க. தொல்பழங்காலம்ன்றது வரலாற்றுக்கு முந்தைய காலம். இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் கற்கருவிகளை பெரிதும் பயன்படுத்தி வாழ்ந்ததுனால இந்த காலத்தை கற்காலம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறோம். தமிழகத்தில் அத்திரம்பாக்கம், குடியம், பரிகுளம், பல்லாவரம் இந்த இடங்கள்லாம் தொல்பழங்கால மக்களோட வாழ்விடங்களா இருந்திருக்கு. இந்த தொல்பழங்காலத்தை நம்ம பழைய கற்காலம், புதிய கற்காலம், உலோக காலம் அப்படின்னு மூன்றா பிரிக்கலாம். உணவை தேடி அலைந்த மனிதர்கள் விலங்குகளை வேட்டையாடுவதற்காகவும் அதனை உண்பதற்காகவும் கற்களாலான கருவிகளை உருவாக்கி பயன்படுத்திய காலம்தான் பழைய கற்காலம். புதிய கற்கால மக்கள் கரடுமுரடான கற்களை பாறைகளில் உரசி அதை வழுவழுப்பாக மாற்றி வழுவழுப்பான கற்கருவிகளை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. உணவை தேடி அலைந்த காலம் மாறி உணவை உற்பத்தி செய்ய ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் புதிய கற்கால மக்கள்கிட்ட காணப்பட்ட புதுமைகள்.
அடுத்தது உலோக காலம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா செம்பு, இரும்பு முதலான உலோகங்களை கண்டுபிடித்து அதன் மூலமாக கருவிகளை உருவாக்கி அதை பயன்படுத்தி வாழ்ந்த காலம்தான் உலோக காலம் அப்படின்றது. பழைய கற்கால மக்கள் வாழ்ந்த இடங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மத்திய பிரதேசம், நர்மதை பள்ளத்தாக்கு, ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கர்னூல், சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அத்திரம்பாக்கம், இந்த ஊர்களெல்லாம் பழைய கற்கால மக்கள் பயன்படுத்திய கற்கருவிகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படி கிடைச்ச கருவிகளை நம்ம பல வகையாக பார்க்க முடியுது. கோடரிகள், ஈட்டிகள், குழி தோண்டக்கூடிய கருவிகள், வட்ட கற்கள், கத்திகள் இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. பழைய கற்கால மக்களோட வாழ்க்கை முறைன்னு எடுத்துக்கிட்டோன்னா வேட்டையாடுறது அவங்களோட முதன்மையான தொழிலாக இருந்திருக்கு. இரண்டு மூங்கில்கள் உரசுறது, அதன் மூலமாக தீப்பிடிக்கிறத பார்த்து நெருப்பு மூட்டை கற்றுக்கிட்டாங்க. அவங்க ஒரு இடத்துல நிலையாக தங்கி வாழலை, நாடோடிகளாக கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தாங்க. கர்னூல் குகைகளில் இதுக்கான சான்றுகள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. அவங்க விலங்குகளோட தோள்களையும் மரப்பட்டைகளையும் ஆடைகளாக அணிஞ்சிருக்காங்க. அவங்களோட கருத்துக்களை சைகை மூலமாக வெளிப்படுத்தி இருக்காங்க. அவங்கள தற்காத்து கொள்ள பயன்படுத்தின கற்கருவிகளையும் ஆயுதங்களையும் கிராம தேவதைகளையும் வழிபட்டிருக்காங்க. புதிய கற்கால மக்கள்கிட்ட நிறைய புதுமைகள் காணப்பட்டது. வழுவழுப்பான கற்கருவிகளை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. உணவை தேடி அலைந்த காலம் மாறி உணவுகளை உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சாங்க. நிலையான குடியிருப்புகளை ஏற்படுத்தி வாழ ஆரம்பிச்சாங்க. மட்பாண்டங்களை செய்ய கற்றுக்கிட்டாங்க. பருத்தி ஆடைகளை அணிஞ்சாங்க. கல்மணிகள், சங்கு, எலும்பு வளையல்களை வந்து அணிய ஆரம்பிச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் புதிய கற்கால மக்கள்கிட்ட இறந்தவர்களை தாளிகளில் வச்சு புதைக்கக்கூடிய வழக்கமும் காணப்படுது. இரும்பு, செம்பு முதலான உலோகங்களை பயன்படுத்தி வாழ்ந்த காலம்தான் உலோக காலம். ஹல்லூர், மாஸ்கி, நாகார்ஜுன ஹொண்டா, ஆதிச்சநல்லூர் இந்த இடங்கள்லாம் இரும்பாலான மண்வெட்டி, அரிவாள் போன்ற பொருள்கள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. அடுத்தது அகழ்வாராய்ச்சி. மண்ணை அகழ்ந்தெடுத்து அதில் கிடைக்கக்கூடிய பொருட்கள், அதை பயன்படுத்தின மக்களோட வாழ்க்கை நிலை, அவங்களோட காலம், இதையெல்லாம் ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கிறது தான் அகழ்வாராய்ச்சியோட நோக்கம். தமிழகத்தில் முதன் முதலாக பல்லாவரத்தில் ராபர்ட் ப்ரூஸ்பட் அப்படின்றவங்க ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்றில் மனித எலும்புகளையும் கற்கருவிகளையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அகழ்வாராய்ச்சியோட பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பழங்கால மக்களோட வாழ்க்கை முறை, நம்பிக்கை, சடங்கு, அவங்களோட பண்பாடு இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அகழ்வாராய்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. தமிழகத்தில் அகழாய்வு நடைபெற்ற முக்கியமான இடங்கள்னு பார்த்தோன்னா அரிக்கமேடு. இந்த அரிக்கமேடு புதுச்சேரிக்கு பக்கத்தில் இருக்குது. இங்கே சாயப்பட்டறைகள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. அடுத்தது ஆதிச்சநல்லூர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா இங்கே தங்கத்தால் செய்யப்பட்ட பொருட்கள், இரும்பால் செய்யப்பட்ட பொருட்கள் இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. கீழடி ஒரு தொழில் நகரமாக விளங்கி இருக்கு அப்படின்றத அங்கே கிடைக்கக்கூடிய பொருள்கள் நமக்கு சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் சர் ஜான் மார்ஷல் தலைமையிலான குழு சிந்து நதிக்கரையில் மொகஞ்சதாரோ, ஹரப்பா நகரங்களை கண்டுபிடிச்சாங்க. மொகஞ்சதாரோன்றதுக்கான பொருள் இறந்தவர்களின் நகரம். இந்த சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு நகர அமைப்பாக விளங்கி இருக்கு. அங்கே நீராடக்கூடிய குளங்கள் அமைக்கப்பட்டிருந்திருக்கு. இவங்களோட வாழ்க்கை நிலை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பொன் வெள்ளி ஆபரணங்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட சீப்புகளை பயன்படுத்தி வாழ்ந்திருக்காங்க. கீழடி சிவகங்கை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே கிடைக்கக்கூடிய செங்கல் கட்டுமானங்கள், சுடுமண் உரை கிணறுகள் இதெல்லாம் அந்த கால கட்டிடக்கலைக்கு சான்றா விளங்கக்கூடியதாக இருக்கு. ரோமானிய மட்பாண்டங்கள், வட இந்திய முத்திரை காசுகள் இதெல்லாம் கீழடி மக்களோட வாணிக தொடர்பை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கு. பானை ஓடுகளில் இருக்கக்கூடிய கீறல் குறியீடுகள் கீழடி மக்கள் எழுத்தறிவு பெற்றிருந்தனர் அப்படின்றதுக்கான சான்றா விளங்குது. அடுத்து பார்த்தோன்னா திணை வாழ்வியல். வாழ்வியல் அடிப்படையில் அகத்திணை புறத்திணைன்னு ரெண்டாக பிரிக்கலாம். அகத்திணை மொத்தம் ஏழு வகைப்படும். அன்பின் ஐந்திணை, கைக்கிளை, பெருந்திணை. அன்பின் ஐந்திணைன்னு அழைக்கப்படுறது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்திணைக்கு உரிய பொருள்கள் மூன்று. அது முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். முதற் பொருள்னு எடுத்துக்கிட்டோன்னா அதை நிலம் பொழுதுன்னு ரெண்டாக பிரிக்கலாம். நிலம் அப்படின்னு பார்த்தோன்னா மலை, காடு, வயல், கடல், மணல் அப்படின்னு ஐந்தாக பகுக்கலாம். அடுத்தது பொழுது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா அதை ரெண்டாக பகுக்கலாம். ஒன்று சிறு பொழுது, இன்னொன்று பெரும்பொழுது. அடுத்தது கருப்பொருள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா தெய்வம், உணவு, பறை, யாழ், பண் உள்ளிட்ட பதினான்கு பொருட்களை தான் கருப்பொருள்கள் அப்படின்னு தொல்காப்பியர் பட்டியலிட்டிருக்காங்க. அடுத்தது உரிப்பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா அந்தந்த நிலத்திற்குரிய ஒழுக்கம்தான் உரிப்பொருள். அடுத்ததாக புறத்திணைன்னு பார்த்தோன்னா அதை வெட்சி, கரந்தை, உழிஞை, தும்பை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணைன்னு பனிரெண்டா பிரிக்கலாம். வெட்சி அப்படின்றது பகை நாட்டோட பசுக்களை கவர்ந்து வர்றது. கரந்தை அப்படின்னா கரந்தை பூக்களை சூடி கவர்ந்து செல்லப்பட்ட பசுக்களை மீட்டு வர்றது. வஞ்சி திணை அப்படின்னா வஞ்சி பூக்களை சூடி பகை நாட்டின் மீது படையெடுத்து போறது. காஞ்சி அப்படின்னா படையெடுத்து வரக்கூடிய பகைவர்களை காஞ்சி பூவை சூடி தடுத்து நிறுத்துறது. உழிஞை திணை அப்படின்னா பகைவர்களோட கோட்டையை முற்றுகையிடுறது. தும்பை திணை அப்படின்னா தும்பை பூவை சூடி இரண்டு படைகளும் நேருக்கு நேர் நின்று போரிடுறது. வாகை திணை அப்படின்னா போர்ல வெற்றி பெற்ற மன்னன் அந்த வெற்றியை வாகை பூவை சூடி கொண்டாடுறது. பாடான் அப்படின்னா அரசனோட வீரம், கொடை, புகழ் இதையெல்லாம் சிறப்பித்து பாடுறது தான் பாடான். பொதுவியல்னா எல்லா திணைகளுக்கும் பொதுவான செய்திகளை சொல்லக்கூடியது. கைக்கிளைனா ஒருதலை காதல், பெருந்திணைனா பொருந்தாத காதல். வாழ்க்கைய களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கைன்னு ரெண்டா பகுக்கலாம். களவு வாழ்க்கைன்றது மறைமுக காதல். திருமணத்திற்கு முன்னாடி தலைவனும் தலைவியும் சந்திச்சு பேசக்கூடியது, பழகக்கூடியது தான் களவு வாழ்க்கை. கற்பு வாழ்க்கைன்றது திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கை தான் கற்பு வாழ்க்கை. சங்ககால மக்களோட உணவுகள். அவங்க விலங்குகளை வேட்டையாடியும் இயற்கை பொருள்களை சேகரித்தும் உண்டு வாழ்ந்தாங்க. நெருப்பு உண்டாக்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு அந்த இறைச்சியை சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. உணவு வகைகள்னு பார்த்தோன்னா தினையரிசி பால் சோறு, பருப்பு சோறு, கறிக்கூட்டு வகைகள், உளும்பு பொரியல், பன்றியின் கொழுப்பு கறி, செம்மறியாட்டின் தொடைக்கறி, சுட்ட மீன் வறுவல், குறிஞ்சி நிலத்துல தேன் கிழங்கு, இது மாதிரியான உணவுகளை அவங்க உண்டு வாழ்ந்திருக்காங்க. அடுத்ததான் சங்ககால மக்களோட அணிகலன்கள். பெண்கள் அணிந்தவை, ஆண்கள் அணிந்தவை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா பெண்கள் தலையில பூக்கள், சரம், கோதை, வலம்புரி, காதுல தோடு, கொப்பு, ஓலை, குழை, கழுத்துல தாலி, மாலைகள், அட்டிகை இதெல்லாம் வந்து அணிஞ்சிருக்காங்க. ஆண்களோட அணிகலன்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா வீரக்கழல், வீரக்கண்டை இது மாதிரியான அணிகலன்களை அணிஞ்சிருக்காங்க. சங்ககால வாணிகம். சங்ககால மக்கள் தங்கள்கிட்ட அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களை மற்றவங்க கிட்ட கொடுத்துட்டு தங்களுக்கு தேவையான அதே அளவுள்ள பொருட்களை பண்டமாற்று முறையில் வாங்கியிருக்காங்க. தரை வழியாகவும் வாணிகம் மேற்கொண்டிருக்காங்க. கடல் வழியாகவும் கொற்கை, தொண்டி, பூம்புகார் முதலான துறைமுகங்களில் இருந்து கிழக்கு கடற்கரை வழியாகவும் சாவகம் வழியாகவும் பல நாடுகளுக்கு வாணிகத்துக்காக பயணம் செஞ்சுருக்காங்க. சங்ககால விளையாட்டுகள்னு எடுத்துக்கிட்டோன்னா ஆடவர்கள் விளையாட்டுகள், மகளிர் விளையாட்டுகள், சிறுவர் சிறுமியர் விளையாட்டுகள், குழந்தை விளையாட்டுகள் அப்படின்னு நான்காக பிரிக்கலாம். அறிவுத்திறன், வீர பண்பை வெளிப்படுத்தக்கூடியதாக ஆடவர்களோட விளையாட்டுகள் இருந்திருக்கு. கபடி, சிலம்பம் இது மாதிரியான விளையாட்டுகள். மகளிர் விளையாட்டுகள்னு பார்த்தோன்னா புனல் விளையாட்டு, பந்தாடுதல், கலங்காடுதல் இதெல்லாம் இருந்திருக்கு. சிறுவர்கள் கிட்டிப்புல், கோலி, பம்பரம் இந்த விளையாட்டுகளை விளையாண்டுருக்காங்க. சங்க காலத்தில் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கு. பெண்களும் கல்வி கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தரப்பட்டிருக்கு. கலைன்னு எடுத்துக்கிட்டோன்னா ஓவியம், இசை, கூத்து, நாடகம் இது எல்லாமே போற்றி வளர்க்கப்பட்டிருக்கு. நாடகம் அந்த கால மக்களோட பொழுதுபோக்காகவும் அமைஞ்சிருக்கு. தமிழ் வளர்த்த சங்கங்கள் மூன்று. முச்சங்கங்கள் பற்றின வரலாறு நமக்கு தரக்கூடிய நூலாக இறையனார் களவியல் உரை இருக்குது. முதல் சங்கம் பார்த்தோம் அப்படின்னா தென் மதுரையில் நிறுவப்பட்டு நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ஆண்டுகள் தமிழ் வளர்க்கும் பணியில் ஈடுபட்டிருக்கு. பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு இந்த நூல்கள்லாம் எழுதப்பட்டிருக்கு. இடைச்சங்கம் கபாடபுரத்தில் மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் நிலை பெற்றிருந்து களி, குறுகு, வெண்டாளி, வியாழமாலை, அகவல் உள்ளிட்ட நூல்கள்லாம் எழுதப்பட்டிருக்கு. கடைச்சங்கம் வட மதுரையில் நிறுவப்பட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிலை பெற்றிருந்து நற்றிணை, குறுந்தொகை உள்ளிட்ட எட்டு தொகை நூல்கள்லாம் எழுதப்பட்டிருக்கு. சங்ககால ஆட்சி முறை. மூவேந்தர்களோட ஆட்சி. சேரர்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா அவங்களோட தலைநகரம் வஞ்சி, துறைமுகங்கள் தொண்டி, முசிறி, அடையாளப்பூ பனம்பூ மாலை. சோழர்களோட தலைநகரம் உறையூர், பூம்புகார், அவங்களோட அடையாளப்பூ ஆத்திப்பூ. அடுத்தது பாண்டியர்கள்னு பார்த்தோன்னா அவங்களோட தலைநகரம் மதுரை, அவங்களோட அடையாளப்பூ வேப்பம்பூ. அயல் நாட்டு தொடர்புகள். தமிழகம், கிரேக்கம், ரோமம், எகிப்து, சீனம், சாவகம் உள்ளிட்ட அயல் நாடுகளோட வாணிக தொடர்பு கொண்டிருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்கள் அப்படின்னு பார்த்தோன்னா மிளகு, முத்து, அகில், சந்தனம், ஆடைகள், ரத்தினங்கள், யானை தந்தங்கள் இந்த பொருள்கள்லாம் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. யவனர்கள் மிளகை அதிகமாக அவங்க நாடுகளில் இறக்குமதி செஞ்சதுனால மிளகு யவன பிரியான்னு அழைக்கப்படுது. இதை பற்றின குறிப்புகள் அகநானூறு போன்ற சங்க இலக்கியங்களில் இடம்பெற்றிருக்கு. நன்றி.